தெரிவித்தது போல் எனக்கு முன்னாடி உரையாற்றியவர்கள் அனைவருமே கூறினார்கள், சென்னை மாநகராட்சியில் வந்து பணிகள் என்றாலே அது இப்போ காலகட்டத்துக்கு மழைநீர் வடிகால் பணிகள், சாலை பணிகள் இப்படி மட்டுமே முன்னெடுப்புகள் போயிட்டு இருக்கு. ஆனா மருத்துவத்துறை சார்ந்து தனி கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. ஏன்னா இன்றைக்கு ஆணையர் அவர்கள் தெரிவிப்பது போல ஒவ்வொரு யூபிஹெச்சிலுமே வந்து நம்ம சென்னை மாநகராட்சியில நூத்தி நாற்பது யூபிஹெச்சி வந்து இறங்கி இயங்கி வருகிறது. அதுல ஒவ்வொரு இடத்தையுமே அவுட் பேஷண்ட்ஸ் கணக்கெடுத்தாலே ஆணையர் அவர்கள் கணக்கெடுத்து தெரிவித்திருந்தார்கள். இப்படி சிறப்பாக மருத்துவத்துறை வந்து செயல்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இரு கண்களாக கல்வியும் சுகாதாரத்தையும் பார்க்குறாங்க. அப்படி கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் அதிக திட்டங்களை கொண்டு வந்து நம்முடைய தமிழகம் வந்து பிற மாநிலங்கள் வந்து பார்த்து வியக்கத்தக்க அளவுக்கு இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இன்றைக்கு பதிமூணு வகைகள் வந்து உபகரணங்கள் வந்து ஸ்கூல் நிறுவனங்கள் வந்து வழங்கியிருக்காங்க. கண்டிப்பா இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இந்த நம்மளுடைய மருத்துவத்துக்கு வரக்கூடிய மக்கள்கள் எல்லாமே விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்கள்கள் தான் வருகிறார்கள். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு மாநகராட்சியின் மேயராக இந்நேரத்துல வந்து உங்களுக்கு மிகவும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி சிஎஸ்ஆர் நிதியில வந்து இன்னும் நிறைய தேவைகள் இருக்கு மாநகராட்சியில. இன்னும் தொடர்ந்து நீங்க நிறைய சேவைகள் செய்தீங்கன்னா இன்னும் நன்றாக இருக்கும் அப்படின்றது நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசும்போது தெரிவித்திருந்தார்கள், இந்த பகுதிகள் வந்து ஸ்கூல் எவ்வளோ ஒரு மோசமா இருக்கும், இப்போ கட்டமைப்பு பரவாயில்ல, ஆனா இன்னும் நீடு இருக்கு, தேவைகள் இருக்கு, லைப்ரரி வேணும் அப்படின்றது கூட தெரிவித்திருந்தாங்க. கண்டிப்பா இந்த நிதியாண்டுல வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தெரிவித்து ஆஹ் மாம சட்டமன்ற உறுப்பினர் எங்க லைப்ரரி கேட்குறாங்களோ அதற்கான கட்டுமான பணிகள் துவங்கப்படும் அப்படின்றத நேரத்துல நான் தெரிவித்துக்கிறேன். ஆஹ் தொடர்ந்து இங்கு காலையில இருந்து காத்துட்டு இருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்துக்கிறேன். அதே போல மாநகராட்சி பொறுத்தவரையிலும் தொடர்ந்து இப்ப நாய்கள் வந்து மிகவும் ஒரு கசப்பான தன்மையா பொதுமக்களிடையே வந்து ஏற்பட்டு வருகிறது. அதற்காக நேத்து ஆணையர் அவர்களும் நானும் மதிப்புக்குரிய துணை மேயர் அவர்களும் இணைந்து ஒரு மீட்டிங் வந்து எடுத்திருந்தோம். நம்ம சென்னை மாநகராட்சியில வந்து கடைசியா இந்த தெருநாய்க்கள் கணக்கீடு வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டுல தான் எடுக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து இப்ப இந்த ஆண்டு வந்து நம்ம அதை கணக்கெடுக்கிறதுக்காக முன்னெடுப்பு எடுத்திருக்கோம். அடுத்து வரக்கூடிய இரண்டு மாதங்களுக்குள்ள எத்தனை தெருநாய்க்கள் இருக்கு அப்படின்றத கணக்கெடு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அனிமல் ஹஸ்பண்டரியோட இணைந்து என்ன செயலாக்கம் பண்ணலாம், இது பாதிக்கப்படாம எப்படி இருக்கிறது அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை எடுக்கிறதுக்காக இருக்கிறோம். அதே போல இப்போ ஸ்ட்ரீட் டாக்ஸ்ன்ற தாண்டி வீட்டுல வளர்க்கக்கூடிய இந்த பெட் அனிமல்ஸும் வந்து சில பேரை கடிக்குது. அதனால ரீசெண்டா ஒரு நிகழ்வுகள் நடந்தது, அதை நம்ம பார்த்தோம், குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அதையுமே கண்ட்ரோல் பண்ணணுன்றதுக்காக லைசன்ஸ் வந்து சென்னை மாநகராட்சி சார்பாக வழங்கப்படுகிறது. இது வெறும் ஐம்பது ரூபாய் தான் இந்த லைசன்ஸ் வாங்கக்கூடிய இது. ஆன்லைன்லயே நீங்க வந்து வாங்கிடலாம். இது வந்து நேர்ல தான் வந்து வாங்கணும் அப்படின்றது இல்லை. இது இப்போ ரீசெண்டா இது நிறைய முன்னே இந்த பிரச்சனைகள் வருதுன்றனால நான் இதை குறித்து இந்த நேரத்துல நான் தெரிவிக்கிறேன்.
இந்த லைசன்ஸ் வாங்குங்க. அதே போல இது வரைக்கும் சென்னை மாநகராட்சியில வந்து இந்த ஆண்டு தான் வந்து ஐந்தாயிரத்துக்கு மேலாக லைசன்ஸ்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி இவ்வளோ அதிகமாக லைசன்ஸ் இது வரைக்கும் நம்ம சென்னை மாநகராட்சி சார்பாக வழங்கப்படவில்லை. தொடர்ந்து இன்னும் லைசன்ஸ் வாங்காதவங்க எல்லாருமே லைசன்ஸ் வாங்கணும். ஒரு சில ரூல்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நாய்களை வெளியில இட்டுட்டு போகும்போது அதுக்கு அந்த மாஸ்க் போடணும் மாதிரி தெரிவித்திருக்கிறோம். இந்த மாதிரி பேசிக் ரூல்ஸ் எல்லாருமே பொதுமக்களும் கடைபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் மீண்டும் ஒரு முறை ஸ்கூல் நிறுவனத்துக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு.